உங்களை சோதித்து அறிந்த பிறகு தேவன் உங்களை சுத்த பொன்னா விளங்க பண்ணுவார். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. தேவன் ஒருவனை புடமிட்டு சோதித்து விசுவாசத்தை அறிந்த பிறகு உடனே சில விஷயங்கள் நடக்காது. உங்களுக்கு நடப்பதெல்லாம் தலைகீழாக இருக்கும். சில வேளை அது சில வருஷங்கள் தாண்டி போயிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாதுங்க, கலங்காதுங்க. தைரியமாக ஆண்டவரை தேடுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லாம இருங்க. ஏன்னா தேவன் உங்களோடு இருக்கிறார், என்னோடு இருக்கிறார். கையை பிடிச்சு சொல்லுங்க, பயப்படாத, தேவன் உன்னோடு இருக்கிறார். அல்லேலூயா. அதனால தான் இன்னைக்கு இருக்கிறோம். அல்லேலூயா. தேவன் கூட இருந்ததுனால பாருங்க, யோசேப்போடு இருந்தவர் என்னோடு இருந்தார், உங்களோடு இருக்கிறார். உங்களோடு தேவன் இருக்கும் பொழுது உங்களுக்கு எதிராக யார் யார் என்னென்ன செய்தாலும் அது தேவனுக்கு எதிரானது. தேவன் என்ன சொன்னார்? உங்களுக்கு எதிராக வருவது எனக்கு தான் முத வருது, எனக்கு எதிராக தான் வருது. அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க.